ரெண்டு தாயாடு, நாலு குட்டி. நாலு குட்டியும் பொட்டையா கிடாவா? நாலுல எத்தனை?
ரெண்டு கிடாய் ரெண்டு பொம்மை.
ரைட், நாலு சேர்த்து ஒரே வியாபாரிட்ட வாங்கிட்டியானே?
நிப்பாட்டு நிப்பாட்டு.
எவ்வளோ சொல்லி எவ்வளோக்கு முடிஞ்சா நினைச்சி?
ஐம்பத்தஞ்சு சொன்னான், ஐம்பத்தி மூணுன்னு முடிஞ்சாச்சு.
ஆ ஐம்பத்தஞ்சு சொல்லி ஐம்பத்தி மூணு. ரைட், நல்லா இருக்குங்க. ரெண்டு தாயாடு, நல்ல மேய்ச்சல் முறையில் கிடந்தது. நாலு குட்டி இருக்கு, ரெண்டு பொட்டை ரெண்டு கிடா. ஆட்டுக்கு பல்லு ஒரு நாலு இல்லை ஆறு இருக்கலாம். சூப்பராக இருக்கு. மொத்தமாக ஒரே உருப்படி, ஒரே வியாபாரிட்ட அப்படியே கொண்டு மேய்ச்சல் கூட்டு வளர்த்துக்கலாம். சொல்லு சொல்லு, என்ன விலைக்கு முடிஞ்சது? இருபத்தி ஆறாயிரம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் போராடி இருபத்தி ஆறாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. முப்பதாயிரம் சொல்லி இருபத்தி ஆறாயிரம்.
ஆமா, இது
எப்படி இருக்கு? அப்படியா? ரொம்ப நேரம் போராட்டி நடந்தாங்களா கோயிலுக்கா?
ஆமா, இருபத்தி ஏழுக்கு கேட்டதை கொடுக்க மாட்டேன் காலையில.
ஆ அப்படியா?
ஆமா,
இட மதிப்புலாம் என்னென்ன இருக்கும் அதெல்லாம்?
முப்பது கிலோ தாண்டி தாண்டி.
முப்பது கிலோ தாண்டோன்னே நல்லா இருக்கு. காய் அடிச்ச கடை.
ஆ, பல்லு ஆறு.
பல்லு பல்லுலாம் எப்படி? கருப்பு வெள்ளையில காய் அடிச்சதா அடிக்காததா?
காய் அடிக்கல.
காய் அடிக்கல. எதுக்காக எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? ஆட்டுக்கு. ஆடு எவ்வளவு போட்டிருக்கீங்க?
ஆடு ஒரு ஆறு ஏழு ஆடு
பத்து குட்டிக்கான்னு கிடக்கு என்ன? ரைட். என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
ஐயா இருபத்தி மூணாயிரம் விலை சொன்னாரு.
இருபத்தி மூணு சொல்லி
இருபது ப பதினெட்டுக்கு வாங்கியிருக்கு.
இருபத்தி மூணு சொல்லி பதினெட்டு. சூப்பர்.
விலை பரவாயில்ல.
நல்ல உயரமான கிடா, நல்ல ஆட்டுக்கு குட்டிலாம் நல்லா விழும்.
கொடியாட்டு கிடாயி. ஆமா.
ஆ ஒரு தாய் பிள்ளை இருக்க.
ஆமாம், ரெண்டு பொட்டை.
ரெண்டு பொட்டையா கிடாவா? ரெண்டும் பொட்டை.
ஆமாம், பொட்டை.
ஆனா கிடா தோரணையில இருக்கு என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ். நல்ல நீளம், உயரம், கால் நல்ல நெட்டு, சூப்பரா இருக்கு.
ஆமாம்
நல்லா வாங்கி போட்டா அருமையா இருக்கும். கொம்புலாம் இன்னும் வரல.
ஆமாம்,
சரி, வாங்கியிருக்கா விற்க கொண்டு வந்திருக்கா?
வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கு. என்ன சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க? யாருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இருபது ரூபா சொன்ன விலை சொன்னாங்க.
சரி,
பத்தொம்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
இருபது சொல்லி குட்டிக்கு ஐநூறுரூவா குறைச்சி பத்தொம்போதாயிரம் ரூபா வாங்கியிருக்கு.
பத்தொம்பதாயிரம். ஆமாம்
இன்னும் செனை போட்டு குட்டி போட்டுச்சுன்னா அருமையான குட்டியா போடும்னா.
ஆமாம் ஆமாம்
சூப்பர் சூப்பர். நீங்க தான் வாங்கி கொடுத்தது அண்ணாச்சி.
ஆமாம்.
அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது இது? ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டி ஆடு இருபத்தி எட்டு. ரெண்டு பொட்டையா கிடாவா?
ஒன்று கடாய் ஒன்று பொட்டாய்.
ஒரு கிடாய் ஒரு பொட்டை. ஆட்டுக்கு பல்லு இப்படி இருக்கு, நல்ல பாலாடு இருக்கும்.
பால் நல்லா இருக்கு. ஆமா, பால் நல்லா இருக்கும். ஆடு
இருபத்தி எட்டு, பதினாலாயிரம்.
எட்டு.
பதினாலாயிரத்துக்கு காயடிச்ச கிடா.
காயடிச்ச கடா.
பல்லு
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு, பதினாலாயிரம்.
ஆமாம், பதினாலாயிரம்.
சரி, என்ன தேவைக்காக போகுது?
வழக்கு தான் வாங்கிட்டு போகிறோம்.
வளர்க்குறதுக்குன்னு இதே பெருசாயிட்டா ரெண்டு பல்லு போட்ட.
வீட்டில் ஏற்கனவே மூணு கடாய் கிடக்கு. ஆமாம், இதை இது பங்குனி சித்திரில் கோயில் கூட சீசனில் வைக்க விற்பனை பண்ணுவோம்.
சரி, இது எப்போ விற்பனை பண்ணுவீங்க? எப்படி? ஓ, அந்த சீசன்ல.
ஆமாம், அந்த இதில் பண்ணுவோம்.
சின்ன குட்டில இருந்து வளர்க்கு வாங்கி வளர்க்குறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது இதுன்னா வீட்டில் நல்லா மழை தண்ணி பெஞ்சாலும் கால் புண்ணு கை புண்ணு வராது, அம்பாடு கிடந்துக்கிடும்.
சரி.
சின்ன ஊட்டி வளர்த்தோம்னா வா புண்ணு அது இதுன்னு வரும்.
ஆ
அதனால தான் இதை வாங்கி வளர்த்து, பெரிய பெரியாக வாங்கி வளர்த்துறது.
பனிரெண்டாயிரத்தி ஐநூறு. வித்தியாசமான கலரு, நல்ல டார்க் செவலை அந்த மாதிரி இருக்கு. கெட்டா காயடிச்ச கெட்டாவா?
ஆமாம், காய அடிச்சதுதான்.
என்ன தேவைக்காக போகுது? பல்லு எப்படி இருக்கு?
இது வளர்த்து கோயில் கொடைக்கு விற்கிறதுக்கு போகுது.
இதே நல்ல பெருசா இருக்க. இதுக்கப்புறம் வளர்ப்பு
ஆமாம், இதுக்கு மேலே விற்க சொல்ல ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபாய்க்கு விரும்பி கேட்பாங்க.
அந்த அளவுக்கு போயிடும். அப்போ ஒரு வருஷம் வளர்த்துருவீங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு வருஷம் வளர்ப்போம்.
கனமா தீவனம் போட்டு இறக்கிடுவீங்கண்ணா.
நல்லா கை தீவனம், மேய்ச்சலுக்கு பத்துவோம், புண்ணாக்கு தண்ணி வைப்போம்.
சரி சரி. ஆ
அது எப்படி முறையாக பார்க்கணுமோ குழந்த மாதிரி பார்ப்போம்.
ஆ பார்த்து ஒரு நல்ல விலைக்கு.
நல்ல விலைக்கு விற்றுருவோம்.
எத்தனை மாசம் குட்டியா வாங்கினா நமக்கு லாபம் மேலே ஏத்துங்க.
எத்தனை மாதம் குட்டின்னா அது வள வளர்க்குறவங்களை பொறுத்து.
ம்
நம்ம பெரிய குட்டியை வாங்கி அப்படியே கைமாற்றி
இல்லை, சிலர் அஞ்சு மாசம் குட்டியா வாங்குறாங்க. நீங்க நல்ல பெருசா வாங்கிறீங்க.
அது வந்து நோய்க்கு கொஞ்சம் வரும், அதை பார்த்து பக்குவமாக இருக்கணும். இது ஒன்றும் கிடையாது. அப்படியே முடி பறிச்சு விட்டு கிரீம் மாத்திரை போட்டு அப்படியே வளர்த்தா அம்பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
அப்போ இதெல்லாம் இது பல்லு எப்படி இருக்குது இதுக்கு?
இது ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ஒரு ரெண்டு பல்லு.
ஆமாம்,
அப்போ நீங்க ஒரு நாலு பல்லு ஆறு பல்லு வர்றதுக்கும் வளர்ப்பீங்க.
ஆறு பல்லு வரைக்கும் விற்க சொல்ல நல்ல ரேட்டுக்கு போகும்.
நல்லா
கிடாவும் நல்லா தரமாக நிற்கும்.
ரெண்டும் சேர்த்து பதினஞ்சாயிரம். அது இது சுத்த கருப்பு, அது சுத்த கருப்பு இல்லையா?
இல்லை, ஆமாம், கொஞ்சம் ஒரு வெள்ளை போர் இருக்கு.
ரெண்டு வெள்ளை.
ம்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி? கிடா குட்டியா பொட்டையா?
இங்கே ரெண்டுமே கிடா குட்டி தான்.
ரெண்டும் கிடா குட்டி.
ம்.
ஒரு அஞ்சு மாசம் இருக்குமா?
ஆ, இருக்குங்க. ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு.
ஆ, என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? வளர்ப்புக்குன்னா எ எவ்வளோ நாள் வளர்ப்பு, எப்போ விற்பனை, யாருக்கு விற்பனை? இல்லை, சிலர் கறிக்கடைக்கு கொடுக்கவே மாட்டாங்க, ஏன்னா லாபம் கம்மியாக இருக்காது அப்படின்னு கறிக்கடைக்கு போகும்.
வியாபாரி. நம்ம கறிக்கடைக்கு தான், கறிக்கடைக்கு போவாங்க. ம், கறிக்கடைக்கு தான் போவோம். ம்.
அண்ணா என்ன விலை? ஆறாயிரத்தி முந்நூறு. கெடா குட்டி. ஆ, நல்லா கவனமாக விலை வச்சு வாங்கியிருக்கீங்களா? எங்கிட்ட தள்ளி வாங்க. ஆ ஆ அப்போ விலை சொன்னது அப்போ கூட சொல்லியிருப்பாங்களே.
சொன்னது ஏழு ரூபா சொன்னாங்க.
ஆ, ஏழு சொல்லி எழுநூறுவா தான் குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஆ, ஒரே ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க. அது ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க.
இல்லை ஆல்ரெடி வீட்டில் குட்டி கிடக்கு.
கிடக்கு. கொஞ்சம் விலை சௌரியமாக வந்தால் வாங்குவீங்க, எல்லாம் வாங்க மாட்டீங்க. ஆஹா, ஒரு குட்டி ஆடு அம்சமா இருக்க. ஒரு குட்டி என்ன குட்டி? ஒரே ஒரு குட்டி, அதுவும் கெடா குட்டி. ஆடு நீளம் உயரத்துக்கு ரெண்டு குட்டி போட்டிருக்கணுமே. ஆ, நாலு பல்லு. ஆ, குட்டியை ஒத்த குட்டினால் மான் குட்டி.
ஆமா,
பல்லு ஆட்டுக்கு நாலு பல்லு.
பல் நாலு.
குட்டி பொட்டையா கெடாவா?
கிடா குட்டி.
கெடா குட்டி, நாலு பல்லு.
ஆமா, நாலு பல்லு.
நீங்க தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? அப்போ ரைட்.
நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
எந்த ஊருக்கு?
தெக்க திருவண்டம்.
ஸ்ரீவைகுண்டம் போகுது. அண்ணன் வாங்கி கொடுத்துருக்காப்புல.
ஆமா ஆமா ஆமா, பார்க்கலாம்.
மாட்டு வியாபாரி, ஆட்டு வியாபாரி, எல்லா சந்தையிலையும் பார்க்கலாம். என்ன விலை சொன்னாங்க, எப்படி குறைச்சி வாங்கி கொடுத்தீங்க?
பத்தொன்பது ரூபா சொன்னாரு.
சரி,
பதினாறு ஐநூறு.
பத்தொம்போது சொல்லி பதினாலாயிரத்தி ஐநூறு ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
பதினாறு ஐநூறு. ஆமா ஆமா ஆமா.
ரைட், சூப்பரா இருக்கு.
ஆ, சூப்பரா இருக்காண்ணா.
நல்ல குட்டி, நல்ல குட்டி, நல்ல ஆடு.
ஆ
ஓகேண்ணா.
ஆ சரி.
ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டு குட்டியும் சேர்த்து பத்தாயிரம். ரெண்டும் அது கெடா, இதுவும் கெடா. ரெண்டும் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? ரெண்டும் ஒரு நாலு மாசம் இருக்குமா?
இருக்காது, மூணு மாதம் இருக்கும்.
மூணு மாசம் குட்டி, ரெண்டும் பத்தாயிரம் ரூபா. ஆ, எவ்வளவு சொன்னாங்க முதல்ல?
அவங்க பன்னெண்டு ரூபா சொன்னாங்க.
பன்னெண்டு ரூபா. எப்போ விற்பனை இந்த குட்டி? வீட்டு தேவைக்கா இல்லை விற்பனைக்கா?
வீட்டு தேவைக்கு தான்.
வீட்டு தேவை. ஒரு ஆறு மாசம் வளர்த்து வெளியே வாங்குறதுக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு எப்படி விலையெல்லாம் குறைக்க முடியுதா? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு?
இல்லை, எப்பவும் போல தான் இருக்கு.
எப்பவும் போலதான் இருக்கு, மாற்றம் இல்லை.
மாற்றம் இல்லை.
ரைட். எப்படி குட்டிகள் வாங்க வந்தீங்க, எப்படி அமைஞ்சிருக்கு?
இருக்கன்குடி கோயிலுக்கு தான் வாங்க வந்தோம்.
சரி, முப்பது ரூபா ரேட்டு.
முப்பது ரூபா ரேட்டு. ஆமாம்.
அப்போ அவங்க சொன்னது குறைச்சது அதெல்லாம்
அவங்க முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, நாங்கள் முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரி. முப்பத்தஞ்சு சொல்லி முப்பது ரூபா.
ஆமாம்
ரெண்டு குட்டியா வாங்கியிருக்கீங்களே கோயிலுக்கு?
ஆமாம், ரெட்டை கடை வேண்டியிருக்கோம், அதனால தான்.
ஏ அப்படியா? கொஞ்சம் பெருசா வாங்காம ரெண்டா பிரிச்சு வாங்கி.
ஆமாம், அது வேண்டுதலே ரெண்டு ரெட்டை கடாய் வெட்டணும்னு சொல்கிறோம்.
ஓ, வேண்டுதலே ரெட்டா கிடா அப்படி வேண்டுவாங்கண்ணா. சரி, ரெண்டும் பல்லு போடலை, காயடிச்ச கிடா.
ஆமாம் ஆமாம், ஒரு தான் இவ்வளோ தான்.
ஒரு தாய் பிள்ளை மாதிரி இருக்குண்ணே.
ரெண்டு குட்டியும் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஆ, ஒரு தாய் பிள்ளை.
ஒரு தாய்ப்புள்ளி.
பொட்டையா கிடாவா ரெண்டும்?
ரெண்டுமே மாதிரி தான். க கடாய்.
ரெண்டுமே மறி.
ம் ஆமாம்.
ஒரு தாய் பிள்ளை போட்டு ஒரு ஒரு வாரம் கூட இருக்காதா?
ஆ அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான் இருக்கும். ஏன் இந்த மாதிரி சின்ன குட்டியை வாங்கியிருக்கீங்க?
அந்த மாதிரி குட்டியை வாங்கினா தான் எல்லாத்துக்குமே ஒரு லாபகரமாக வரும். அதாவது வளர்த்து நம்ம அடுத்தாப்புல விற்கிறதுக்கு ஒரு
ஆ, அப்படி இதை வளர்க்குறது ரொம்ப சிரமம், பால் செலவாகும் அப்படிம்பாங்களே.
அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்
வளர்க்குற வள வந்து சிம்பிளாக வளர்த்துடலாம். ஒன்றும்
இல்லை, நீங்கள் ஆடு வச்சிருக்கீங்களா, மாடு வச்சிருக்கீங்களா?
ஆமாம், ஆடு வச்சுருக்கேன்.
ஆடு அதுல கூட விட்டுக்கலாம் அண்ணா, குட்டி போட்ட ஆடு கூட.
ஆமாம் ஆமாம்.
இது கடா குட்டியா? ரெண்டுமே கடா குட்டி. இதே மாதிரி அந்த ஒண்ணு போகுது. ரெண்டும் சேர்த்து பத்தாயிரம் ரூபா. ஒண்ணு மூவாயிரம் ரூபா, ரெண்டும் சேர்த்து ஆறாயிரம் ரூபா. ரெண்டும் பொட்டையா கடாவா?
மொத்தம் மூணு ஆடு பிடிச்சோம்.
இருங்க வியாபாரி, இருங்க. இருந்து வாங்கி கொடுத்ததா? ரெண்டும் சேர்த்து ஆறாயிரம். ம். குட்டி ரெண்டு என்ன குட்டி?
ஆமாம், ரெண்டு குட்டி ஆடு.
பொட்டையா கடாவா?
ஒரு கிடா ஒன்று, பொட்டை ஒன்று.
ஒரு கிடா ஒண்ணு, ஒரு பொட்டை ஒண்ணு. ஆட்டுக்கு பல்லு ஆறு பல்லு, ரெண்டு குட்டி, ஒரு பொட்டை ஒண்ணு, கிடா ஒண்ணு.
பல்லு ஆறு பல்லு. ஆமாம்
போட்டு ரெண்டரை மாசம் இருக்கும்.
ஆ ஆமாம்.
ரைட், குட்டி போட்டு.
இரு இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேன்.
ஆ, என்ன விலை அண்ணாச்சி சொல்லுதியா?
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேன்.
சரி சொல்றியா?
ஆமாம்.
கேள்வி
கேள்வி வந்து பதினெட்டு வரைக்கும் கேட்டிருக்கு.
பதினெட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொடுத்துடலாம்.
விடுற விலை இன்னொரு ஆயிரம் ரூபா வந்தா விட்டுருவீங்களா? கொடுத்துடலாம். செம்மறிகள் இன்னைக்கு சந்தைக்கு வந்து சந்தைக்கு வர்ற வியாபாரி எட்டையாபுரம், புதியம்புத்தூர் எல்லா சந்தையிலையும் பார்க்கலாம். நல்லா கிடா குட்டி பொட்டை குட்டி எல்லாம் கொண்டு வருவாங்க. இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு எட்டு குட்டி கொண்டுதானே.
எட்டும் பொட்டையா கிடாவா?
எட்டு கிடையாது தான்.
இந்த மாதிரி நீங்க வச்சது எட்டுல ஆறு கொடுத்தாச்சு, ரெண்டு நிக்கு.
அதுதான் மாமா. ஆமாம், ரெண்டு மட்டும் இருக்கு.
சரி, இதுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ரெண்டே பல்லு தான். ரெண்டு இப்போ தான் போட்டுருக்காமா.
ரெண்டுக்குமேவா? ரெண்டுக்கும் ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ஒரு தாய் புள்ள தான்.
காய் அடிச்சதா?
காய் அடிக்காததுங்க.
காய் அடிக்காது, ஆட்டுக்கும் போட்டுக்கலாம்.
ஆமாம், ஆட்டுக்காகவும் கோழி வளர்த்துக்காகவும்.
சரி, என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ, முப்பத்தஞ்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சொல்ற விலை சொல்றது முப்பத்தஞ்சு.
ரெண்டு. ஆமாம், முப்பத்தி ரெண்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆ, முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வந்துட்டேன்.
ஆமாம், அவ்வளோதான்.
விடுற விலை தானே இல்லையா?
ஒரு ஆயிரம் ரூபா வந்தால் கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
முப்பத்தி மூணு வந்தா விட்டுறலாம்.
கொடுத்துடலாம், அவ்வளோ.
இட மதிப்பு நிற்குமா வாங்குறவங்களுக்கு?
எடை மதிப்பு இருக்கும்.
ம், இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஆகும்.
எடைக்கு ஆகும், கறிக்கு எல்லாத்துக்கும் ஆகும். ஆமாம், சந்தாலாம்
இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க. குட்டிகள் வரத்து, விற்பனை, வாங்குற ஆளு
பரவாயில்லாம இருக்கு. ரொம்ப நான் மோசமும் கிடையாது, ரொம்ப விறுவிறுப்பும் கிடையாது.
பரவாயில்லாம இருக்கு.
ஆ, நேரம் இல்லாத.
அண்ணா, இது என்ன விலைக்கு முடிஞ்சது? செம்மறி எட்டாயிரத்தி ஐநூறு. சரி, அது அது ஏழு, இது எட்டாயிரத்தி ஐநூறு. அது பொட்டையா கிடாவா? அது பொட்டைக்குட்டி, இது கெடா குட்டி. ரைட். என்ன தேவைக்காக போகுது? எந்த ஊருக்கு போகுது?
இது வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறோம்.
வளர்ப்புக்குன்னா ஒரு செ பண்ணைக்கு ஒரு செம்மறி வாங்கியிருக்கீங்க, ஒரு இது வாங்கியிருக்கீங்க.
பக்ரீத் பண்டிகைக்கு. ஆமாம்,
செம்மறிலாம் எப்போ யாருக்கு விற்பீங்க, எதுக்காக?
பக்ரீத் பண்டிகைக்கு வளர்க்குறதுக்கு கொண்டு போகிறோம்.
ஓ, பக்ரீத்துக்காக வளர்த்து வித்துருவீங்க.
ஆமாம்
இன்னைக்கு எப்படி இருக்கு நிலவரங்கள்லாம்? வாங்குறாப்புல இருக்கா? அப்படி
ஆமாம், இப்போ வந்து சுமாராக தான் இருக்குது.
சுமாரா இருக்கு.
ஒன்று வருவாங்க.
ஒன்பதாயிரத்துக்கு கிடாவா? கிடா, காயடிச்ச கிடா ஒன்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. ரைட். விலை எதுவும் குறைக்க முடிஞ்சதா?
குறைஞ்ச கொடுக்க மாட்டாங்களே.
எவ்வளோ குறைச்சிங்க?
நான் எட்டரைக்கு கேட்டேன்.
சரி, அவங்க சொன்னது
அவங்க எட்டரைக்கே கேட்ட கே ஆனால் முன்னாலே ஒரு ஆள் எட்டரைக்கு கேட்டார்.
ஆ ஆ அவர் பக்கத்துல இருந்து ஐநூறுரூவா கூட கேட்டு வாங்கியிருக்கீங்க.
சரி, என்ன ஒம்பது. ஆமாம்.
அதான் டெக்னிக். கிடா குட்டி ஆறாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
நல்லா இருக்க, நல்ல கலரே வித்தியாசமா இருக்க.
ஆமா,
இது எப்படி எப்படி வளர்த்து எப்படி விற்பனைக்கு கொண்டு வர்றீங்க? ஏதாவது டெக்னிக் சொல்லுங்க.
டெக்னிக்கல் வந்து ரெண்டு மாசம் மூணு மாசம் வளர்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு மூணு ரூபா ரெண்டு ரூபா கிடைக்கும். குறைஞ்ச விலை குட்டி இல்லை.
எல்லாரும் சொல்றீங்க, அது என்ன எப்படி?
இப்போ நான் வாங்கி அதே மாதிரி ஒரு அஞ்சு குட்டி போட்டிருக்கேன் வீட்டுல.
சரி,
இப்போ வாங்கினதுக்குள்ள அஞ்சு ரூபா லாபத்துக்கு காக்காங்க. பொடி குட்டியில வந்து விலைக்கு அதிகமா போகுது.
கேக்குறாங்க. சரி,
அதே இது நம்ம பன்னெண்டு ரூபா இருபத்தி நாலு ரூபாய் விற்கும் போது அந்த ஈல்டு கம்மியா இருக்கு,
ஆ ஆ
வாங்க மாட்டாங்க. ஏறி இந்த பொடி குட்டியில வந்து லாபம் கிடைக்கும்.
தீவனங்கள் என்ன தீவனம் போட்டா பெஸ்டா இருக்கும்?
கட்டி குலை போடலாம், மசால் குதிரை.
ம், இப்போ ம மழை நேரம்லாம்
பல நேரம் பருத்தி வர அரிசியுமே நல்லா மேக்சிமம் வச்சாலே போதும், குட்டி நல்லா உண்டாகும்.
உண்டாகும்.
உண்டாகும். ஊசி போடணும், தடுப்பூசி.
இப்போ ஆடு வளர்ப்பு லாபம் தான். எவ்வளோ ஆடு இருந்தால் எவ்வளோ ஆடு இருந்தால் நம்ம
லாபம் தான். மாசத்துக்கு ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா இருக்கு இருக்கு பார்த்துருக்கோம்.
ஆயிரம் ரூபாய் இருக்கு. நீங்க பார்த்துருக்கீங்க. ஆடு நல்ல உயரமான ஆடுங்க. நல்ல காட்டுல மேய்ச்சல் கால் போட்டு மேயிறதுக்குள்ள ஆடு நல்லா இருக்கு.
அவருக்கு
நல்ல பொட்டையா கடாவா அந்த அளவுக்கு சந்தேகப்படுற அளவுக்கு உயரம்.
நீங்க பேசுங்க.
பல்லுலாம் எத்தனை பல்லு?
பல்லு சேர்ந்துட்டுண்ணே.
பல்லு சேர்ந்துட்டு ஆறு பல்லு.
ஆமா, ஆறு பல்லு.
சரி, குட்டி கிடையாதா? செனையா இருக்கா?
செனையா இருக்குண்ணே.
செனையா இருக்கு.
ஆமா,
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சிருக்கு?
பதினாறு ரூபா சொன்னாங்க, பதிமூன்றரைக்கு முடிஞ்சது.
சரி, பதிமூன்றரை. ஏன் இவ்வளவு பெரிய உயரமான ஆடுகளை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க? என்ன காரணம்?
குட்டி நல்லா இருக்கும், குட்டி நல்லா இருக்கும்.
ம்
ஆடும் ஜம்முன்னு இருக்கலாம், அது பார்க்கவே ஒரு தோரணையா இருக்கலாம். அதுதான்.
ம் ம் இந்த மாதிரி உயரமான ஆடுகள்னா உயரமான நல்ல குட்டிகள் தரமா ஓடும்.
ஆ, குட்டிகள் நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
ரெண்டா விற்பனைக்கு நம்ம பயப்பட வேண்டாம்.
ஆ, விற்பனைக்கும் நல்லா இருக்கும்.
இன்னைக்கு பரவாயில்லையா? எப்படி விலைவாசிலாம் எப்படி இருக்கு?
பரவாயில்லண்ணே, பரவாயில்ல.
ஒரு குட்டி தான்.
ஆமாம், ஒரு குட்டி தான்.
பொட்டையா கிடாவா?
ஆ, கிடாய் கிடாய்
கிடாய். ஆ, நல்லா இருக்கு. நல்ல இது என்ன கலர்ல வருது?
உள்ள போரு.
பிள்ளைப்போர் கலர்ல ஒரே ஒரு கிடா வாங்கியிருக்காங்க.
ஆமாம்,
ஒரு மூணு மாசம் இருக்குமா, நாலு மாசம் இருக்குமா?
இது நாலு மாதம் இருக்கும்.
நாலு மாசம் குட்டி.
ம், ஆமாம்,
ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க. என்ன கணக்கு? எதுக்காக?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு இதை வளர்த்து அப்படியே கொண்டு போறது.
ஆமாம், கொண்டு வருவோம்.
இது ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு வளர்த்துருவீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் ஆயிரும்.
வளர்த்து. ஆமாம், ஆ பெரிய.
எப்படி என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க? நீங்களே வாங்கிட்டீங்களா எப்படி?
ஆமாம், ஏழாயிரம் சொன்னாங்க.
சரி, ஒரு குட்டி ஏழாயிரம் சொல்லியிருக்காங்க. சரி, மொதல் கேள்வி எப்படி வச்சீங்க அவங்ககிட்ட, வியாபாரிகிட்ட?
நாங்கள் நாங்கள் ஐயாயிரத்துக்கு கேட்டோம்.
மொத விலை.
ஆமாம், ஆறாயிரம் கடைசி முடிச்சிருக்கோம்.
சரி, ஐயாயிரத்துக்கு கேட்டு ஆயிரத்தி ஐநூறு கூடி போச்சு.
அது கொடி முடியல முடியல.
அதுக்கு மேலே குறைக்க முடியல.
ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ, இது சந்தையோட உள் நிலவரம். அந்த சைடு குட்டிகள் கிடக்கு. இது இந்த சைடு கொஞ்சம் குட்டிகள், வளர்ப்பு குட்டிகள் போட்டிருக்கிறாங்க. ரெண்டு குட்டி ஆடு, மூணு குட்டி ஆடெல்லாம் அந்த சைடு தான் இருக்கும். இந்த இடத்துலலாம் ஆடுகள் கிடக்கும். இன்னைக்கு இல்லை, ஓரளவு போயிட்டா இல்லை என்னன்னு தெரியல. நான் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். கூட்டம் கம்மியாக இருக்கு. அப்புறம் ஆடுகள் இதுல நல்ல நல்ல ஆடுகள் இருக்கு. இதெல்லாம் வாங்கி ஏற்றியாச்சு. வளர்ப்பு பாருங்க.
Forty crore.
செய்தி வாசிப்பாளர் பிராடு ராஜின்னு போடுங்க.
அண்ணா வாங்க. சந்தையில வந்த எல்லா ஆடுகளையும் காமிச்சாச்சு. யாரு இல்லை, அவரு வேண்டாம், அவரு நீ சேவிங் பண்ணாம வந்திருக்காரு.
அவர் அப்படித்தான்.
ஆமா.